கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. உங்களை காண்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இந்த முதல் ஆராதனையில் கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதற்கு அடியானுக்கு வாய்ப்பு கொடுத்த ஆண்டவருக்கும் உங்களுடைய ஸ்தல போதகர் அவர்களுக்கும் பாஸ்டர் அவர்களுக்கும் மூப்பர்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே என் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், உங்களோடு பேசுவார் என்று நான் விசுவாசிக்கிறேன். நாம் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் அவருடைய கிருபையே. ராமன் சொல்லுங்க பார்க்கலாம். காலைதோறும் அவருடைய கிருபை என்னவா இருக்குதா? புதிதா இருக்கிறது. அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. புது கிருபையினால் கர்த்தர் நம்மை நிரப்பிக்கொண்டே இருக்கிறார். ராமன் நல்ல ஒரு ஆமென்னு சொல்லுங்களேன். உங்க சபைக்குரிய ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஏசாயா அறுபத்தைந்தாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை ஒருவர் வேகமாய் வாசிக்கலாமா?
என்னை தேடுகிற என் ஜனத்துக்கு சாரோன் ஆட்டு தொழுவமாகவும்
என்னை தேடுகிற என் ஜனத்திற்கு சாரோன் ஆட்டு தொழுவமாகவும் ஆகோரின் பள்ளத்தாக்கு மாட்டுக்கடையாகவும் இருக்கும்.
ஆகோரின் பள்ளத்தாக்கு மாட்டுக்கிடையாகவும் இருக்கும்.
கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். தகப்பனே, வார்த்தை கொண்டு உம்முடைய பிள்ளைகளோடு பேசும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா. என்னை தேடுகிற என் ஜனத்துக்கு, ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அப்போ இஸ்ரவேல் ஜனங்க ஆண்டவரை தேடாம போன ஒரு நாட்கள், தே தேடாம போன ஒரு நாட்கள், ஆண்டவரை மறந்து போன ஒரு நாட்கள். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, நம்ம மேல அதிக இல்ல அளவில்லாம அன்பு செலுத்திட்டார். நம்ம மேல என்ன பண்ணிட்டாரு? அளவில்லாம அன்பு செலுத்திட்டார். சொல்லுங்க, அவர் பித்து பிடிச்ச மாதிரி இருக்கிறார். யார் மேல? யார் மேல? நம்ம மேல. என்னவா இருக்கிறாரு? பித்து பிடிச்சவர் மாதிரி. ராமன் சொல்லுங்க பார்க்கலாம். அதனாலதான் எதையும் பார்க்கல. வானம் அவருக்கு சிங்காசனம், பூமி அவருக்கு பாதப்படியா இருந்தும் பிதாவுக்கு சமமா இருப்பதை கொள்ளையாடின பொருளாய் எண்ணாமல் அடிமையின் ரூபம் எடுத்து மனித சாயலாய் இறங்கி வந்து நமக்காக அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு ரத்தம் சிந்தி, ஆமென், மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மீண்டும் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து ஓ நமக்கு வாக்கு பண்ணினதை நிறைவேற்றுவதற்காக. கரங்களை உயர்த்தி ராம் என்ன சொல்லுங்க வாங்கலாம். அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன், ஆகையால் காருண்யத்தினால் உன்னை என்ன பண்றேன்? இழுத்து கொண்டேன். தேவ பிரசன்னத்தை உணர முடிகிறது. வேதம் சொல்லுகிறது என்ன? அநாதி சிநேகத்தால் என்ன பண்ணிட்டேன்? சொல்லுங்க சொல்லுங்க. அநாதி சிநேகத்தால் என்ன பண்றார் ஆண்டவர்? நம்மள சிநேகிச்சிட்டார். அப்படின்னா கண்ணா முன்னான்னு சிநேகிச்சிட்டார்.
ராமன் சொல்லுங்க பார்க்கலாம். உன்னை அவரால் என்ன பண்ண முடியல? என்ன பண்ணாலும் மறக்க முடியல. சொல்லுங்க, பக்கத்துல சொல்லுங்க, நீங்க என்ன பண்ணாலும் உன்னை அவரை மறக்கவே முடியல. அல்லேலூயா. அதனால தான் இந்த சட்டத்தையெல்லாம் தூக்கி அப்படி தூரம் வச்சுட்டு அவர் அன்பா இறங்கி வந்துட்டாரு. ராமன் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. சட்டத்தெல்லாம் தூக்கி தூரம் வச்சுட்டு என்ன பண்ணிட்டாரு? அன்பினால இறங்கி வந்துட்டார். ராமன் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. அன்பு சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் சகிக்கும், சகலத்தையும் மூடும், சகலத்தையும் என்ன பண்ணுமா? விசுவாசிக்கும். அன்புக்கு குறை சொல்ல தெரியாது, அன்புக்கு என்ன பண்ணது? பெருமைப்பட தெரியாது, அன்புக்கு ஒண்ணுமே தெரியாது. ராமன் சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு அன்பா இறங்கி வந்துட்டாரு. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அதான் சொல்ற காருண்ய அனாதி சிநேகத்தால். பக்கத்துல சொல்லுங்க, ஆண்டவர் சிலுவைக்கு வந்து உன்னை நேசிக்கல, நீ உலகத்தை உண்டாக்குறதுக்கு முன்னாலேயே உன்னை நேசிச்சிட்டாரு. வசனம் சொல்லுது, உலக தோற்றத்துக்கு முன்னாலே நான் உன்னை என்ன பண்ணிட்டேன்? தெரிந்து கொண்டேன். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். பிரதர் சிஸ்டர், நீ தாயின் கருவுல உண்டானதுக்கு பிறகு உன்னை நேசிக்கல ஆண்டவரே, நீ இல்லாத போதே, உன் தாய் இல்லாத போதே. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். உன் தாய் உருவாவதற்கு முன்னாலேயே கர்த்தர் உன்னை பார்த்தாரு. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அப்போ நம்மள நம்ம பிள்ளைங்க நல்லா கவனிச்சு, நம்ம பிள்ளைங்க தப்பு பண்ணுதா இல்லையா? நம்ம பிள்ளைங்கள்லாம் உத்தமர்கள் அல்ல. ஆமா தானே? இங்க வந்து அந்நிய பாஷையில பேசினாலும் வெளியே போனால் ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட எப்படிக்கிறாங்கன்னு அவங்களுக்கு தான் தெரியும். என்ன பிள்ளைங்க சொல்றது? அல்லேலூயா. இங்க வந்து ஆவியில நிரம்பினாலும், இங்க வந்து கையை தட்டி பாட்டு பண்ணாலும், இங்க பாஸ்டர்கிட்ட அப்படியே பணிவா குடிவா இருந்தாலும், அவன் கிளாஸுக்கு போயிட்டு அல்லது அவங்க வீட்டுக்கு போயிட்டு அவங்க அப்பா அம்மா கிட்ட எப்படி நடந்துக்கிறான், அவங்க கூட இருக்கிறவங்க கிட்ட எப்படி நடந்துக்கிறான், அவங்க ஸ்கூலுக்கு போயிட்டு எப்படி நடந்துக்கிறான், அவன் காலேஜ் போய் எப்படி நடந்துக்கிறான்னு அவனுக்கு தான் தெரியும். ஆனா சில ரகசியம் நமக்கு தெரிந்தாலும் பிள்ளைகளை விட்டு கொடுக்குறோமா? சொல்ல மாட்டேங்கிறீங்களே. அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. போன வாரம் உண்மையை பேசுகிறேன், ராமன் சொல்லுங்க பார்க்கலாம். என் மகளை கூப்பிட்டேன். மகளை, நீ அந்த பையனை பார்க்கும் போது பார்வை கொஞ்சம் வித்தியாசமாக தெரியுது, அந்த பையன் உன்னையும் ஒரு மாதிரி பார்க்குற மாதிரி எனக்கு தெரியுது. What about you? யார் மகளை? என் மகளை பார்த்து சொன்னேன். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? ஆனாலும் என் மக மேல இருக்கிற அன்பு கொஞ்சமும் என்ன பண்ணல சொல்லியா? என் மக மேல இருக்கிற அன்பு கொஞ்சம் கூட என்ன பண்ணல, குறையல. ராமன் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. ஏன்னா அவ உருவாகிறதுக்கு முன்னால எனக்கு ஒரு பெண்ணு வேணும்னு சொல்லி அப்பவே நான் அவன் மேல அன்பு செலுத்திட்டேன். அவ உலகத்துக்கு வராத்துக்கு முன்னாலேயே நான் அவன் மேல அன்பு ஊட்டிட்டதுனால அவ பிறந்த உடனே அவன் மேல இருந்த அன்பு, அவ செய்யற மிஸ்டேக்கை நான் பெருசா பார்க்க முடியல. ஆனா அவளை மன்னிக்கிற இருதயமோ அவளை நேசிக்கிற இருதயமோ எனக்கு இருந்துகிட்டே இருக்குது. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்ல போறீங்க? கரங்களை உயர்த்த ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா, பிரைஸ் the Lord, அல்லேலூயா. நானே அப்படி என் பிள்ளை மேல அன்பு செலுத்தும் போது என் ஆண்டவர் அநாதி சிநேகத்தாலே உன்னை சிநேகித்து விட்டார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க? தேவ ஜனமே, உலகமே உண்டாவதற்கு முன்பாகவே, இந்த வானம் பூமி சூரிய சந்திர நட்சத்திரங்கள் படைக்கப்படுவதற்கு முன்பாகவே கர்த்தர் உன் மேலே அன்பு வைத்து விட்டார், உன்னை சிநேகித்து விட்டார். அவருடைய இருதயத்துல நீ இருக்கிற. எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க? கரங்களை உயர்த்த ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அதனாலதான் அவரால் என்ன பண்ண முடியல நம்மள, அதனாலதான் அவரால் என்ன பண்ண முடியல நம்மள மறக்க முடியல. இஸ்ரவேலே, நான் உன்னை எப்படி மறப்பேன், எப்படி கைவிடுவேன்? அல்லேலூயா. ஆண்டவர் அங்கலாய்க்கிறார், இஸ்ரவேலே நான் உன்னை எப்படி மறப்பேன், எப்பிராயீமே உன்னை எப்படி கைவிடுவேன். மறக்கவும் முடியல, அப்புறம் அழிக்கவும் முடியல. ஆண்டவருக்கு டஃப் கொடுக்கிற ஒரே ஒரு ஆள் நம்ம தான். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? அல்லேலூயா. ஆண்டவர்கிட்ட நம்ம பிள்ளைங்க மேல அன்பு வச்சிருந்தனால அந்த பிள்ளைங்க தப்பு செய்தா நம்மளுக்கு நல்லா நேசிக்கிற அப்பா அம்மாவுக்கு தெரியும், பிள்ளையும் விடவும் முடியல, பிள்ளைய கண்டிக்காம இருக்கவும் முடியல. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? அந்த மாதிரி நேரம் ரொம்ப டஃப்பு. Praise the Lord. அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. நான் சொல்றேன், எனக்கு அருமையானது இன்னைக்கு சொல்றேன், ஆண்டவருக்கு டஃப் கொடுக்கிற குடும்பம்னா அது நம்ம குடும்பம் தான், நம்ம தான், சபை தான். ஏன்னு கேட்டா அளவில்லாதவரை ஜீவனை கொண்டு அளவில்லாத அன்பினாலே கல்வாரி சிலுவையில துடிக்க துடிக்க ரத்தம் சிந்தி, ஓ அந்த ரத்தத்தினாலே நம்மை சம்பாதித்து கொண்டார். ஆனாலோ நாம் அவரை விட்டு விட்டு தூரம் போய்கொண்டேதான் இருக்கிறோம். ஆனாலோ நம்மளை கைவிடவும் முடியல, மறக்கவும் முடியல, அழிக்கவும் முடியல. மறுபடியும் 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 தம்முடைய கிருபையை கொண்டு கர்த்தர் தம்முடைய காருண்யத்தை கொண்டு நம்மை இழுத்துக் கொள்ளுகிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க? கரங்களை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. காருண்யத்தினால் நம்ம என்ன பண்றாரா? அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகிச்சிட்டேன்யா, அதனால காருண்யத்தினால் என்ன பண்ற, உன்னை இழுத்து கொள்ளுகிறேன். ஆமென். காருண்யத்தில், அந்த காருண்யத்துல ஒண்ணுதான் அன்பு, இரக்கம், கிருபை, இதெல்லாம் அந்த காருண்யத்தினுடைய பேக்கேஜ். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அந்த காருண்யத்துக்குள்ள ஒரு பெரிய பேக்கேஜ் இருக்குது. கிருபை, இரக்கம், தயவு, அன்பு, நீடிய சாந்தம், பொறுமை, மன்னிப்பு. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அப்ப நம்ம எங்கெல்லாம் இருந்தோம்? பாவ கயிறுல இருந்தோம். இப்ப அந்த இதுல செய்தி, இந்த செய்திக்கு ஒப்புமையா பேசுறேன். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். பாவ கயிறு நம்மளை கட்டி வச்சிருந்துச்சு, மாயையின் கயிறு நம்மளை கட்டி வச்சிருந்துச்சு, உபத்திரவத்தின் கயிறு நம்மளை கட்டி வச்சிருந்துச்சு. ஆண்டவர் சொல்றாரு, அன்பின் கயிறை அனுப்பி சிலுவை அன்பினாலே கர்த்தர் நம்மை பாவ கயிறிலிருந்து, மாயையின் கயிறிலிருந்து, உபத்திரவத்தின் கயிறிலிருந்து, ஏ அந்த பாவ கயிறு இந்த அன்பு கயிறுக்கு முன்னால நிக்க முடியாது. அந்த மாயையின் கயிறு இந்த அன்பின் கயிறுக்கு முன்னால கட்டி டைட் பண்ண முடியாது. அந்த உபத்திரவத்தின் கயிறு தேவனுடைய அன்பின் கயிறுக்கு முன்னால நிற்க முடியாது. கரங்களை தட்டி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்த முடியுமா? அல்லேலூயா. காருண்யத்துக்குள்ள இருக்கிற ஒரு கயிறு, என்ன கயிறு? அன்பின் கயிறு. ராமன் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. அன்புக்கும் உண்டோ அடைக்கும் தாழ். அன்புக்கு என்ன பண்ணாது? அடைக்கும் தாழ் கிடையாது. பாஸ்டருங்க சில நேரத்தில் நீங்க செய்யற சேட்டைக்கு கொஞ்சம் கடினமா பேசிட்டாலும் எங்களுக்கு தான் தெரியும் போய் மனம் கசந்து அழுவுறதும், உங்களுக்காக நாங்கள் துக்கப்படுறதும் வேதனைப்படுறதும், ஐயோ என் பிள்ளைகளை நான் இப்படி பேசிட்டேனே. ஏன்னா பேச வேண்டியது கடமை, சிக்ஷிக்க வேண்டியது எங்களுடைய கடமை. அதே நேரத்தில் உங்க மேல இருக்கிற அந்த அன்பின் நிமித்தமாய் கரங்களை உயர்த்துறோம்னு சொல்லுங்க பார்க்கலாம். சில நேரங்களில் இந்த முறை எங்க நியூ இயர் சர்வீஸுக்கு ஒரு அஞ்சு ஆறு ஃபேமிலி பின்மாற்றம் இருந்த ஃபேமிலி அப்படி நான் வந்து சாட்சி சொல்ல ஆரம்பிச்சாங்க. எனக்கு ஏற்பட்ட சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா, அல்லேலூயா. அவங்க வந்து நின்று சாட்சி சொன்னாங்க, கர்த்தருடைய அன்பை விட்டு நாங்கள் தூரம் போயிட்டோம், ஆனாலும் கர்த்தருடைய கிருபை எங்களை இழுத்து கொண்டு வந்து நிற்க வச்சிருச்சு. அது பெண் சொல்லும் பொழுது நான் பல நாள் அவங்களுக்கு சொல்லி பார்த்தேன், விட்டுட்டேன் போ. ஆமென், அல்லேலூயா. ஆனாலும் அவங்களுக்காய் தொடர்ச்சியாய் ஜெபித்து கொண்டு எங்களுடைய இருதயம் உடைக்கப்பட்டு அழுகிறத கர்த்தர் அறிவார். ஒருவேளை உங்களுக்கு முன்னால் நம்ம கடினமா பேசுற மாதிரி தெரியலாம். ஆமென். உங்களுக்கு முன்னால பாஸ்டர்ஸ் ரொம்ப ரஃப்பா இருக்கிற மாதிரி தெரியலாம். இந்த பாஸ்டர் எது சொன்னாலும் எல்லாத்துக்கும் முட்டுக்கட்டை போடுறாரு. நீங்க ஒரு பிளான் பண்ணிட்டு வந்து இதை ஜெபம் பண்ணுன்னு சொல்லுவீங்க. தேவ சித்தத்துக்கு ஜெபம் பண்ணுன்னு சொல்ல மாட்டீங்க. ஆமா தானே? நீங்களா ஒரு பிளானை முதல்ல பண்ணிடுவீங்க. அதுக்கப்புறம் இதுக்கு என்ன பண்ணணும்? பாஸ்டரே ஜெபம் பண்ணணும். ஆமா தானே? அது நிறைவேறாதப்போ என்ன பாஸ்டர் ஜெபம் பண்ணாரு நரகல. உன் திட்டத்தை முதல்ல தூக்கி போடு, கர்த்தருடைய திட்டத்துக்கு ஒப்பு கொடு. கரங்களை உயர்த்துறோம் என்ன சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா, பிரைஸ் the Lord, அல்லேலூயா. முறுமுறுப்பு முதல்ல சபை, இதோ சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணுவது எத்தனை நன்மையும் எவ்வளவு இன்பமா இருக்கிறது. ரோமன் சொல்லுங்க பார்க்கலாம். தேவ ஜனமே, சபைக்குள்ள முறுமுறுப்பு இருக்கக்கூடாது. பக்கத்துல சொல்லுங்க, சபைக்குள்ள பின்னால போய் பேசுற பேச்சு இருக்கக்கூடாது, முறுமுறுப்பு இருக்கக்கூடாது. எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க? ஒருவேளை நீங்க ஏதாவது கேட்க விரும்புனீங்கன்னா நேரடியா கேட்கணும். அந்த ஐயா கிட்ட, அந்த அம்மா கிட்ட, அந்த சிஸ்டர் கிட்ட, அந்த பிரதர் கிட்ட. அப்படி தைரியம் இல்லாதவங்க பின்னால போய் பேசினா நீ சாத்தானோடு ரகசிய கள்ள உட தொடர்பு வச்சிருக்கிற ஆளு. கண்டிப்பா கர்த்தருடைய சபையில இருப்ப, முடிவு வேற மாதிரி இருக்கும். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? அல்லேலூயா. யார் மீதும் கசப்பு இல்லப்பா, எல்லோருக்காகவும் நன்றி சொல்லுவே. அந்த மாதிரி எத்தனை பேர் சொல்ல முடியும்? பாட்டு சொல்ல சொல்ல இருதயத்துல எத்தனை பேர் சொல்ல முடியும்? ஆண்டவரே, யார் மீதும் கசப்பு இல்லப்பா, எல்லோருக்காகவும் நன்றி சொல்லுவே, யார் மீதும் கசப்பு இல்லப்பா, எல்லோருக்காகவும் நன்றி சொல்லுவே. அல்லேலூயா. பாட்டுனா கொஞ்சம் இஷ்டம், பாடிட்டே இருந்துருவேன், டைம் போயிடுது. Praise the Lord. அப்போ நம்ம நம்ம ஆவிக்குரியவர்களா வர்றது முக்கியம் இல்லை, ரொம்ப நல்லது. கசப்பில்லாத சுத்த இருதயம் உள்ளவர்களா நாம் இந்த வருஷத்துடைய முதல்ல முதல்ல ஒரு தீர்மானம் எடுக்க போகிறோம். கத் என்னை தேடுகிற ஜனங்கள், ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். யாரை தேடுகிற ஜனங்கள்? என்னை கர்த்தரை தேடுகிற ஜனம். அப்படின்னா என்ன தெரியுமா? கசப்பில்லாம. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அண்ணன் மேல, தம்பி மேல, அக்கா மேல, தங்கச்சி மேல, மாமா மேல, மச்சான் மேல, பாஸ்டர் மேல, பாஸ்டர்மா மேல, அல்லது சபை மேல, மூப்பர் மேல, ஒருவேளை ஏதாவது ஏதோ ஒரு ஏதோ ஒரு பிரச்சனையை பெருசா இன்னும் ரண ஆறாம ஏதோ கடமைக்காக வந்து போயின மாதிரி இருக்கிற மாதிரி இருந்தா இன்னைக்கு மனம் திரும்புங்க. கர்த்தர் சொல்லுகிறார், எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். கர்த்தர் உங்களை பெருக பண்ண விரும்புகிறார். கர்த்தருடைய எல்லையை சமாதானமாக்க விரும்புகிறார். கர்த்தருடைய எல்லையிலே தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த பிரஸ்தாபப்படுத்த விரும்புகிறார். விசுவாசிக்கிறவங்க கரங்களை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். பக்கத்துல சொன்னீங்க, கர்த்தரை அறிகிற மாதிரி அறிஞ்சிட்டீங்கன்னா உங்க லெவல் எல்லாம் வேற லெவலா மாறிடும். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம இன்னும் கர்த்தரை வந்து அறிகிற விதத்துல என்ன பண்ணல சொல்லியா, அறிகிற விதத்துல அறியல. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். சில நேரங்கள்ல நமக்குள்ள குற்ற மனசாட்சி வரும். ஐயோ இப்படி பேசிட்டுமே, கஷ்டமா பேசிட்டுமே, ஐயோ இந்த மாதிரி நடந்துக்கிட்டுமே அப்படின்னு சொல்லி. ஆனா பிசாசு இதையே காட்டி காட்டி ஜெபம் பண்றதுக்கு தடை பண்ணுவான். உடைய பரிசுத்த வாழ்க்கையை குலைப்பான், குடும்ப சமாதானத்தை குலைப்பான். உடனே சொல்லணும், ஏய் எனக்கும் என் ஆண்டவருக்கும் ஆயிரத்தி எட்டு டீலுக்கும் எங்க அப்பா அடிக்கிட்ட நான் வாங்கிக்கிறேன், நீ வந்து என்ன பண்ணாத, என்னை குற்றம் சாட்டிக்கிட்டு என்னை தேவ சமூகத்துக்கு போகாம தடை செய்யாத. எத்தனை பேர் இங்க இருக்கிறீங்க? இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி எங்களை சுத்திகரிக்க அது போதுமானதா இருக்கிறது. எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க? நேற்றைய தினத்துல கூட நான் ஏதோ ஒண்ணு ஆம்பூர் ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்குறேன், ஏதோ ஒரு சிந்தனை ஏதோ ஒரு சிந்தனை போயிட்டு இருந்துச்சு. போன உடனே சொல்றேன், இந்த சிந்தனை என்னை தீட்டுப்படுத்துமானால், ஏய் நான் சொல்றேன், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் இதே நேரத்தில் என்னை பரிசுத்தமாக்க அது வல்லமை உள்ளதா இருக்கிறது. உடனே அறிக்கை செஞ்சு சுத்திகரிப்புக்குள்ள வந்துடணும். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. நம்ம வீட்டை டெய்லி பெருக்கிறோமா? பெருக்கிறோமா? பெருக்கிறவங்க எல்லாம் ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா. எத்தனை முறை பெருக்கிறீங்க? சும்மா நீங்க பெருக்கிறத சொல்லுங்களேன். ஒரு முறையா, ரெண்டு முறையா, மூணு முறையா, அஞ்சு முறையா? என்னங்க, அஞ்சு முறை, ரெண்டு முறை, காலையில் ஒரு முறை, சாயங்காலம் ஒரு முறை. சரி, ராத்திரி நல்லா பெருக்கிட்டு தான் படுக்கிறோம். காலையில் என்ன ஆகுது?
திரும்பி பெருக்குனா தூசு வருது. ஆமா தானே? ஆமாவா இல்லையா? எல்லாம் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டு தானே படுத்தோம். தூசு எப்படி வந்துச்சு? இந்த மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கையில டெய்லி நம்ம பரிசுத்தம் பண்ணினே இருந்தாலும் உலகத்தில் இருக்கிற வரைக்கும் தூசு வந்து நம்ம மேலே படிஞ்சிட்டே இருக்கும். டெய்லி அப்படியே ரத்தத்தில் கழுவப்படுகிற அனுபவம் நமக்கு இருந்துட்டே இருக்கணும். அப்படியே அபிஷேகத்தில் நிரப்பப்படுகிற அனுபவம் இருந்துட்டே இருக்கணும். கொஞ்சம் மிஸ் பண்ணோம்னா அது கரையா மாறிடும். கரையா மாறாம தூசா இருக்கும் போதே தட்டிட்டு எழும்பிடணும். இயேசுவின் நாமத்தினால கரங்களை உயர்த்துறோம் என்ன சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. அது தூசா இருக்கும் போதே என்ன பண்ணிடணும்? தட்டினா போயிடும். நீ எழும்பி நின்னு உள்ள அசுத்தமான சிந்தனை வரும்போதே, ஏய் என்னை தீட்டுப்படுத்தவ வர இயேசுவின் ரத்தத்தை எடுக்கிற இரு. எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க? இயேசுவின் ரத்தத்தை எடுத்து உன் சரீரத்துல, உன் ஆவியில, உன் ஆத்துமாவில பூசும் போது பரிசுத்த ஆவியானவர் உன்னை நிரப்ப வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். தேவ மகிமை உங்களை நிரப்ப ஆரம்பிக்கும். நீங்க கொஞ்சம் லேட் பண்ணீங்கன்னா சாத்தான் கொஞ்சம் ஜெயம் எடுக்க பார்ப்பான். இந்த வருஷத்துல என்னை தேடுகிறவர்கள் அப்படின்னு என்ன தெரியுமா? வெறும் பாட்டு பாடி ஆராதனை பண்ண வருவாங்க இல்ல. Praise the Lord. நான் ஒரு வீட்டுக்கு பிரேயருக்கு போயிருந்தேன். எங்களை விட ஸ்பீடா அந்நிய பாஷையில பேசுது ஒரு அம்மா. என்னது? நாங்க ஒரு வீட்டுக்கு போயிருந்தோம், புதுசா ஒரு வீட்டுக்கு பிரேயருக்கு போனோம். பக்கத்து வீட்டுக்கார அம்மா வந்து உக்காந்துட்டு இருந்துச்சு. நாங்க தோத்திரம் பண்றதுக்குள்ளேயே அது வேகமா ஒரு தோத்திரம் பண்ணா அது அஞ்சு தோத்திரத்துக்கு போகுது. நாங்க ஒரு அந்நிய பாஷையில பேசினா அது பத்து அந்நிய பாஷையில பேசுது. எனக்கு ஒரே ஸ்பிரிட்ல ஒரே டிஸ்டர்ப், என்னடான்னு. சரி, அவங்க வீட்டுக்கு திடீர்னு கூப்பிட்டுச்சு. அவங்க வீட்டுக்கு போயிட்டு அந்த வீட்டுல கால் வச்சு ஜெபம் பண்ண ஆரம்பிச்ச உடனே நாக்கு கீழே இவ்வளவு பெருசு போடுது, கண்ணு ரெண்டும் இப்படி உருளையாக்குது. ஏ நான் யார் தெரியுமா? அங்காள பரமேஸ்வரின்னு வருது. பேய் கூட அந்நிய பாஷையில பேசுதுல. நான் சொல்ல உங்களுக்கு புரியுது? அந்நிய பாஷை பேசுறவங்களை கொச்சப்படுத்தல. நம்முடைய இருதயம் சரியில்லாம ஆண்டவரை தேடுகிற தேடுதல். அல்லேலூயா. நம்முடைய ஜென்ம சுபாவத்தை மாத்திக்காம ஆண்டவரை தேடுறதுனால என்ன லாபம்னு நினைக்கிறீங்க? அன்னைக்கு ஜெபம் பண்ணதுக்கு அன்னைக்கு கிருபை கிடைக்கும், ஓகே. சுபாவங்கள் மாற வேண்டும். என்னை தேடுகிற ஜனங்கள், ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். என்னை தேடுகிற ஜனங்கள் அப்படின்னு சொன்னா தாழ்த்தி ஜெபம் பண்ணி முகத்தை தேடி பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால், கரங்களை உயர்த்தி ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அவங்க தான் தேவனை தேடுகிற ஜனம். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. கரங்களை உயர்த்தி அல்லேலூயா. இதுக்கு முன்னால இஸ்ரவேல் ஜனங்க, இந்த பகுதியை வாசிக்கிறதுக்கு முன்னால இஸ்ரவேல் ஜனங்கள் சீர்கெட்டு போய்விட்டார்கள். விக்கிரகத்துக்கு தன் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து விட்டார்கள். ஐயோ, தேவனுடைய இருதயத்தை வேதனைப்படுத்தி விட்டார்கள். பன்றி இறைச்சியை அல்லது அவர்கள் பன்றியை பலியிட்டு அந்த இறைச்சியை சாப்பிடுகிறார்கள். அங்கே ஆனத்தா பலவிதமான அசுத்தத்தை தங்கள் பாத்திரத்தில் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் எட்டாவது வசனம் சொல்லுகிறது, திராட்சை கொடியில திராட்சை ரசம் இருக்கும்போது அது என்ன பண்ணக்கூடாதா?
அழிக்காதீர்கள்.
அழிக்காதே. எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க?
ஆமென்.
இந்த சபையில ஏதோ கொஞ்சம் பேர் கனி கொடுக்கிறதுனால இந்த சபை நிலைச்சு நிக்குது கர்த்தருடைய கிருபையினால.
நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? புரிஞ்சுங்க மாத்திரம் ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. திராட்சை ரசம் இருக்கும்போது திராட்சை தோட்டத்தை என்ன பண்ண மாட்டார் ஆண்டவர்? அழிக்க மாட்டாரு. ஒரே ஒரு ஆளு நன்மை செய்கிற ஆட்கள் இந்த சபையில இருக்கிற வரைக்கும் கர்த்தருடைய கிருபை சபை மேல பெருகிட்டே இருக்கும். சபை அழிக்க மாட்டாரு. எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க? கரங்களை உயர்த்தி ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அப்ப நம்ம எல்லாரும் ரசம் உள்ளவங்களா மாறிட்டோம்னா, நம்ம எல்லாரும் அபிஷேகம் உள்ளவங்களா மாறிட்டோம்னா, நம்ம எல்லா ஆவிக்குரியவர்களா மாறிட்டோம்னா, இந்த தேசத்துல ஒரு மகா பெரிய எழுப்புதலை இந்த கீழ்மணுவர் மாத்திரமல்ல, வேலூர் மாவட்டத்துல ஒரு பெரிய எழுப்புதலை கர்த்தர் உங்களை கொண்டு செய்ய வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். போன வாரம் நான் உபவாச கூட்டத்தில் ஒரு வசனத்தை தியானம் பண்ணிட்டு இருந்தேன். ஆண்டவர் சொன்னார், எசேக்கியா எசேக் எரேமியாவுல, ஹே பார், பிடுங்கவும் இடிக்கவும் அழிக்கவும் கட்டவும் நாட்டவும் உனக்கு என்ன கொடுத்திருக்கிறேன்? அதிகாரம் கொடுத்திருக்கிறேன். ராமன் சொல்லுங்க பார்க்கலாம். அதுலயே சொல்ற, நீ யார் தெரியுமா? அரணான பட்டணம். ஒரு சிங்கிள் மேனை பார்த்து ஆண்டவர் சொல்றார், எரேமியாவை பார்த்து சொல்றார், நீ யாரு? அரணான. சொல்லம்மா கொஞ்சம் தயவு செய்து வாய் திறந்து பேச. நீ யாரு? அரணான. நான் சிங்கிள் ஆளு, எனக்கே வாழ்றதுக்கு வழி இல்லைன்ற மாதிரி நான் யோசனை உட்காந்துக்கிறேன். தாழ்வு மனப்பான்மையால நிரம்பி இருக்கிறேன். ஐயோ, எதிர்காலத்தை குறித்து ஒரு வினா இல்லை பெருசா, எதிர்காலத்தை குறித்து தானே பெரிய சிந்தனை எனக்கு இல்லை. ஆனா ஆண்டவர் உன்னை எப்படி தெரியுமா பார்க்கிறாரு? உனக்குள்ளே ஒரு பட்டணத்தை பார்க்கிறாரு, உனக்குள்ளே ராஜ்யங்களுடைய ஆசீர்வாதத்தை பார்க்கிறாரு, உனக்குள்ளே ஜனங்களுடைய நன்மையை பார்க்கிறாரு. எரேமியா பார்த்து சொல்றாரு, நீ அரணான பட்டணம். ராமன் சொல்ல மாட்டேங்கிறீங்களே. அப்ப எரேமியா அரணான பட்டணம்னு சொன்னா இயேசுவின் ரத்தத்தால கழுவப்பட்டு பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு ஆவியின் கனிகளை கொடுக்கக்கூடிய எங்க சபையில் இருக்கிற ஒவ்வொரு நபரும் ஒவ்வொரு மூப்பரும் ஒவ்வொரு சபை விசுவாசியும் ஆயிரத்துக்கு சமானம். எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க? இப்ப சொல்லுங்க, நீங்க ஒரு இருநூறு பேர் இருப்பீங்கன்னா இங்க சபையில எவ்வளவு பேர் இருக்கிறாங்கன்னு அர்த்தம்? ஆயிரம் பேர்னா எவ்வளவு பேரு? எவ்வளவு பேரு கணக்கு? ரெண்டு லட்சம். ராமன் சொல்லுங்க பார்க்கலாம். கரங்களை உயர்த்தி வர. ஆண்டவர் எப்படி பார்க்கறாரு தெரியுமா? ஒரு பட்டணமா பார்க்கிற. இந்த கீழ்மனூர்ல எவ்வளவு ஜனமோ அதுக்கு ஒரே ஆள் நீ ஒப்புமை. எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க?